சாதாரணமா வரலடா திமுக காரன் திமுக காரன் முதல்ல இனத்துக்கு இந்த மண்ணுக்கு ஏதாவது பிரச்சன வந்துச்சு அங்கே நிற்கும் முதல் ஆள் திமுக தொண்டனாகத்தான் இருப்பான் பயம்னா என்னன்னு தெரியாதுங்க நாங்கெல்லாம் வந்து வாய்க்கரசி போட்டுக்கிட்டு தான் திமுக புள்ளே நுழைஞ்சிருவோம் எங்களுக்கு ஒன்றும் கவலையே கிடையாது ஒரு அரசியல் ஏக்கம் வெளிவத்த என்றாரதால் ரெண்டும் நினைத்திருப்போது என்பது சாதாரணமானதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல கிட தோற்றபோது இத்தோடு திமுக முடிஞ்சதுன்னு சில ஊடகங்கள் எழுதினாங்க அப்போ தலைவர் கலங்கியார் சொன்னாங்க யாரை மூழ இந்த இயக்கத்தை கேரளா சக்கரவுட்டி அதை கருணாநிதியின் வாழ்வே முடித்துவிட்டாலும் கடக